ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடா சர்ச்சில் இருந்து வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு பார்க்காதீங்க. ஸோ எனக்கு வந்து ஒரு 3 டேஸாக கொஞ்சம் உடம்புக்கு ரொம்ப முடியல. அதனால் முகம் ரொம்ப காட்ட முடியாது. இது வந்து 3 டேஸ்க்கு முன்னாடி எடுத்த வீடியோ தான். ஸோ கொஞ்சம் எனக்கு ஒரு மாதிரி இருந்ததுனால நான் வந்து எப்பவும் பதிவாட்டு எனக்கு மனசுக்கு ஒரு மாதிரி இருந்தால் இப்படி சர்ச்சுக்கு வருவேன், ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஸோ அதை மாதிரி வந்திருந்தேன். ப்ரேயர் பண்ணுறதுக்கு அப்படின்னு கிடையாது, சும்மா கொஞ்ச நேரம் வந்து இருந்தாலே கொஞ்சம் மைண்டு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் அடிக்கடி வரக்கூடிய ஒரு இடம் இது. ஸோ அந்த இடத்துல இருந்ததுனால நான் வந்து சும்மா நார்மலாக தான் இந்த வீடியோ எடுத்தேன். ஸோ இப்போ பேசணும் அப்படிங்கிறதுனால இதை போஸ்ட் பண்ணிவிட்டு பேசலாம் அப்படின்னு வந்திருக்கேன். ஸோ என்ன அப்படி பார்த்தீங்கன்னாக்கி, சிலர் வந்து நான் என்ன பார்க்கும்போது வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க, என்ன எப்பவுமே சிரிச்ச மூஞ்சாவே இருக்க, பரவாயில்ல உனக்கு என்னப்பா கொடுத்து வச்சவா, நல்லா ஹாப்பியாக இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. உனக்கு ஒரு கவலையும் கிடையாது, போகிறா வாரா உன் பாட்டுக்கு இருக்க, ஜாலி தான் அப்படின்ட்டு போவாங்க. அப்போ வந்து எனக்கு வந்து அவங்க நக்கல் பண்ணுறாங்களா இல்லை சீரியஸாக கேட்குறாங்களா எதுவுமே புரியாது. இப்போ நமக்கு அவங்கள விட பலவிதமான கஷ்டம் இருக்கும் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு அதை நம்ம சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. நமக்கு சொல்லவும் முடியாது, சொன்னால் புரிஞ்சுக்கவும் மாட்டாங்க. நியாயப்படி சிரிச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுனால நம்ம கஷ்டமாக இருக்குன்னு தெருவழியே அழுதுட்டும் போக முடியாது. ஸோ நம்ம கஷ்டம் நம்மளோடி தான். நியாயப்படி நமக்கு இருக்க மன கஷ்டமாக இருக்கட்டும், வீட்டு சுச்சுவேஷனாக இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து அவங்க அந்த நேரம் உயிரோடு இருப்பாங்களான்னு கூட தெரியாது. பட் அப்படி இருக்கும் போச்சில் நம்மளை வந்து நக்கல் பண்ணிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதை வந்து நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் ஆனாலும் அதுக்கும் நம்ம ஸ்மைல் பண்ணிட்டு போனோம் அப்படிங்கிறது வந்து தலையெழுத்து தான். அதை வந்து ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம மனசை வந்து உடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து நம்ம சிரித்தாலும் உடைப்பாங்க, நம்ம வந்து அழுதாலும் உடைப்பாங்க. ஸோ என்ன பண்ணாலும் நம்மளை சுற்றி ஒரு தப்பு கண்டுபிடிச்சிட்டே தான் வருவாங்க. நம்ம என்ன பண்ணுறோங்கிறத பார்க்க வேலையே தான் அவங்களோட வேலையாக இருக்கும். ஸோ ஆனாலும் நம்ம இருக்க பிரச்சனையில் நம்ம வீட்டில் உள்ளவங்களாக இருக்கட்டும், நமக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இருக்கிறவங்க மனசு கஷ்டப்படாமல் நடக்கணும்னு பார்ப்போம். நம்ம வந்து பிடிச்சவங்களுக்காக அவங்க நம்மளை விட்டுட்டு போயிடக்கூடாதுன்னு 1000 விஷயங்கள் விட்டு கொடுத்துருப்போம். பட் ஏதாவது 1 2 மட்டும் நம்ம வச்ச பாசத்தில் வந்து அவங்கக்கிட்ட உரிமையாட்டு அடம் பிடிப்போம். பட் அதை புரிஞ்சுக்கிடாமல் நம்மளை தூக்கி போட்டு போனவங்க தான் அதிகம் நம்ம வாழ்க்கையில். ஸோ யாரையும் நம்பக்கூடாது அப்படிங்கிறது வந்து நல்லா அடிபட்ட பிறகு தான் நமக்கு வந்து கொஞ்சம் புரியும். என்ன தான் நம்ம தேடி தேடி போய் பாசம் வச்சாலும் நம்மளை வந்து ஒரு லிஸ்ட்லேயே வைக்காதவங்கள தான் நம்ம வந்து இவ்வளோ நாளும் பாசம் வச்சுருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது அது வந்து ஒரு வேதனையான ஒரு விஷயந்தான். நான் வந்து என் அம்மா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் என்னோடய எல்லா கோவமாக இருக்கட்டும் எல்லாமே நான் அவங்க ஒரு ஆள்கிட்ட தான் காட்டுவேன். அது வந்து எவ்வளோ பெரிய தப்பு அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் நமக்கு வந்து புரிய வச்சுட்டே இருப்பாங்க. பட்டு இப்போ வந்து நம்ம ஃபீல் பண்ணி பிரயோஜனம் கிடையாது. ஆனாலும் அது வந்து நம்ம மனசுக்குள்ளே தான் எப்போவுமே இருக்கும், அந்த வலி வந்து இருக்கும். நான் வந்து டாக்டர் அஸ்வின் அவங்களோட வீடியோஸ் வந்து நிறைய பார்ப்பேன். அப்போ அவர் அடிக்கடி சொல்லுவார், யாருக்கிட்டையும் வந்து அன்பு பாசத்துக்காக பிச்சை எடுக்கக்கூடாது, தன்மானம் ரொம்ப முக்கியம், கெஞ்சாதீங்க அப்படின்னு சொல்லுவார். பட் அவர் சொல்கிறது உண்மை தான். ஆனால் அதையும் மீறி வந்து நம்ம பாசம் வச்சவங்ககிட்ட வந்து கெஞ்சுவோம். ஏன் தெரியுமா? தன்மானத்தை விட எல்லாத்தையும் விட உங்கள் அன்பு எனக்கு பெருசு அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து அவங்ககிட்ட வந்து சொல்லி புரிய வைக்க முயற்சி பண்ணுவோம். ஏன்னா லைஃப் லாங் நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும், வீட்டில் உள்ளவங்களாக இருக்கட்டும், நம்ம கூட இருக்கணுங்கிறதுக்காக தன்மானம், சுயமரியாதை எல்லாத்தையும் இழந்துக்கிட்டு அவங்ககிட்ட வந்து அவங்கள நம்ம கூட வச்சுக்கணுங்கிறதுக்காக நம்ம வந்து நிறைய முயற்சி பண்ணுவோம். பட் அவங்களுக்கு நம்ம தேவை அப்படின்னாக்கி கண்டிப்பாக நம்மளை புரிஞ்சுக்கிட்டு நம்ம கூட இருப்பாங்க. வாழ்க்கையில் நம்மளை மாதிரியே எல்லோரும் இருக்க மாட்டாங்க அப்படின்னு புரிஞ்சுறதுக்கே கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அப்போ வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். ஸோ எனக்கெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தால் நேரே இந்த மாதிரி சர்ச்சுக்கு வந்து ரொம்ப நேரம் தனியாக இருப்பேன். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஸோ உங்களுக்கும் இந்த அனுபவம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். ஓகேவா?